ராமஜெயம் அவர்களுடைய வாழ்ந்த வீடு வந்து இன்னும் கோயிலா வச்சிருக்கிறாரு அவரு.
ஓ!
போய் அவர் இங்க இருக்கிறப்ப அங்க போய் அங்க விளக்கேத்துறதுங்கிறத ஒரு வழக்கமா கொண்டிருக்காரு அமைச்சர் அவர்கள். அதை இன்னும் பண்ணிட்டு இருக்காரு அவர். அவர் திருச்சியில இருக்கிறப்போ அங்க போய் அங்க வீட்டை போய் அங்க விளக்கேத்திட்டு தான் வருவார் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையில.
ம், ம்.
காரணம் அது வந்து அதனால அவருக்கு ஒரு பெரிய ஒரு மன உளைச்சல் தானே அது.
ம்.
யார் அது, குற்றவாளி யார் அப்படிங்கிறது, ஏன்னா என்ன காரணம்னு முதல் தேடிக்கணும்னு நினைப்பாங்கல்ல, எதற்காக அப்படிங்கறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம்.
ஏன் யாரா இருந்தாலும் அவ்வளோ பெரிய கொடூரமா செய்ய வேண்டிய அளவுக்கு என்ன இருக்கு, யார் அவ்வளோ பெரிய, யார் அந்த மாதிரி நபர் யாரு அப்படி, உங்களுக்கெல்லாம் நம்ம என்ன செஞ்சோம், அப்படி நம்ம மேல அவ்வளோ பெரிய கோபத்துக்கு காரணம் என்ன, இப்படிலாம் ஒரு பல ஒரு சந்தேகங்களும் பிரச்சனைகள் மனசுக்குள்ள ஒரு போயிட்டு இருக்கும்.
ம். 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 ம், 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 ம்.
அதனால அவர் அமைச்சர் வந்து இன்னுமே அவர் வந்து ஒரு தம்பி விஷயத்துல அவர் வந்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப எமோஷ்னலா இருப்பாரு. ஆமா, அது அவர்கிட்ட வந்து மாற்றுக்கிறதே இல்லை. அவரை பத்தி நீங்க பேசுனீங்கன்னா அடுத்த எந்த அதனோட கண்ணீர் தான் அவர்கிட்ட, அதனோட மாற்றம் இல்லை.
ம்ஹ்ம்.
ஆள் ரொம்ப டல்லாயிருவார் இந்த விஷயத்தை பற்றி பேசுனீங்கன்னா.